ஒவ்வளவு சிரிப்பு தொக்கட்டம் விட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும் அவைன்ற புன்னகையை பார்த்தால் இந்த மீனவற்ற பிரச்சனையை எதுவும் கதைக்க இல்லை இங்கே தாலி சங்கிலி காப்பறது ஒவ்வொரு நாளும் தினம் தினம் நாங்கள் எடுத்து போ அடிக்கிறவங்களோடவே நீங்கள் செல்ஃபி எடுத்து போட்டு வந்துருக்கோம் அவை இது சம்பந்தமாக கதைக்காம இல்லை அவைக்கு நினைவிலையும் இல்லை நீங்களும் கடந்த அமைச்சர் தான் தலைமை வாங்கி ஒரு தகவல் ஆனால் எங்களை பத்தி கதைச்சது நாங்களே அப்போ என்னதுக்கு போனீங்களோ எதுக்கு போனீங்களோட எங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியும் எங்களை அழிச்சா நின்ற மக்கள் கடத்தொழில் மக்கள் செல்வி செல்ஃபி எடுக்கிறதுக்கு நீங்கள் காதுக்காவது சொல்லிடுறாங்க என்னண்டா அயல்வர்கள் தினமண்டு இந்தியாவில் ரெண்டு நாள் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு அதில் வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் மற்றது எங்கட கௌரவ கடத்தொழில் அமைச்சர்கள் போயிருக்கணும் போனால் அவ போய் அங்க இந்த மீனவற்ற பிரச்சனையை எதுவும் இல்ல ஆனா அந்த சந்தர்ப்பத்தை அவைக்கு அந்த முதலமைச்சரோட கதைக்கிறதுக்கு அந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை கூட அவ சிரிச்சபடியே செல்வி எடுக்கணும் ஆனா செல்வி எடுத்த படமும் இருக்கு அவைன்ற புன்னகைய பாருங்க ஒவ்வளவு சிரிப்பு கக்கட்டம் விட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும் ஆனா செல்பி எடுத்து சொன்னவ அந்த காதுக்கு ஆவது ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்கலாம் தானே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நாங்கள் எல்லாம் இந்த வடபகுதி மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம் தங்கட பலத்தை அழிக்கு அழிக்கினோம் எங்கட் பல உபகரணங்களை அழிக்கணும் நாங்கள் கொண்டே இருக்கிறோம் என்று அவைக்கு ஒரு பதிலும் சொல்ல இல்லை ஆனால் அவ போய் தங்கட வேலையை செய்யோண்டு வந்திருக்கிறான் ஆனால் என்ன ஒரு விஷயம் ஒரு போன வருஷம் ஒரு நடுப்பதியிலே நடந்திருக்கு போல அந்த போராட்டம் ஐயா சாணகியனவர்களும் மற்றது என்ன என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்ப இருந்தவர் ஆனால் அவ வந்து சீர்பாணம் கொண்டு எங்கே என்றால் முல்லத்தீவில இருந்து கருத்துற ஜெட்டியான சீர்பாணம் கொண்டு இந்தியன் நிலுவப்படகு காண்டி சீர்பானம் புட்டுக்கொண்டு இங்கே வந்து பெரிய எல்லாம் விட்டவ ஆனால் நாங்கள் அதில் பார்த்து சந்தோஷப்பட்ட நாங்கள் ஓ சரி இவ நாங்கள் எங்கள மக்களுக்காக வேண்டி இப்ப இந்த போராட்டத்தை செய்யணும் இதை வரவேற்கக்கூடிய விஷயம் உண்டு அவையின்ற புன்னகைய பார்த்தால் அவ இது சம்பந்தமா கதைக்காம இல்லை அவைக்கு நினைவிலையும் இல்லை நினைவிலையும் இல்லை அப்ப இவைக்கு வாக்களிச்ச மக்கள் எங்கட மீனவர்களும் இவைக்கு வாக்களிச்சிருக்கலாம் இப்போ போனவைக்கு நிறைய வாக்குகளை அழிச்சிருக்கலாம் ஆனா இந்த நிறைய வாக்குகளை அழிச்சு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடகிலநாதன் ஐயா அவர்களுக்கு தெரியும் மன்னாரில் எங்கட பலங்களை போட்டு அங்க மீனவர்களை பாட்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்தியன் ரோலர் அவற்றை புன்னகையோ பாப்பீங்களோ கக்கட்டம் பிடிச்சிருக்கிறார் வெக்கட்டம் சிரிச்சு கொண்டு அந்த செல்பி எடுத்திருக்கணும் அந்த செல்பியை நேரம் காட்டியிருக்கிறோம் அங்க ஊடகத்திலே வந்திருக்கு ஊடகவியலாளர் நாங்கள் கேட்டதுக்கு ஊடகவியலாளர் என்ன சொல்லினோம் அங்க உங்களை பற்றி கதைச்சது இந்த வித அறுக்கையும் ஒன்றும் பெற இல்லை ஆனால் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா போன கடத்தொழில் அமைச்சருக்கு நீங்களும் கடத்தொழில் அமைச்சர் தான் தலைமை வாங்கி போனதுன்ற ஒரு தகவல் ஆனால் எங்களை பற்றி கதைச்சதுண்டும் நாங்கள் அறிய இல்லை அப்ப என்னத்துக்கு போனீங்களோ எதுக்கு போனீங்களோ எங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியும் எங்களை அழிச்சவைதான் சாலை நின்ற மக்கள் கடத்தொழில் மக்கள் பக்கத்துல செல்பி எடுக்கிறதுக்கு துணிஞ்ச நீங்கள் காதுக்கியாவது சொல்லிடுறான் அந்த நட்டி ஐயா எங்கட மக்கள் எல்லாம் கசப்படினா இப்போ எங்கட வேலைகளையா இருக்கிறாங்க இதே ஒரு கா நீங்கள் கவனத்தில் எடுக்கணும் என்னென்னா மாறி மாறி சொல்லி ஸ்டாலின் சாலின் சொல்றா இவ வாழ்வாதாரத்துக்காண்டி இஞ்ச வெறியினுண்டு நாங்கள் விளையாட்டுக்கு தான் கடலுக்கு போகிறோம் அவர் வாழ்வாதாரத்துக்காண்டி சாலின மக்கள் இந்தியா இந்திய நிலுவ இஞ்ச வாழ்வாதாரத்துக்கு அனுப்புகிறார் இவ நாங்கள் விளையாட்டுக்கு போகிறோம் விளையா அங்கே விளையாடுறது கடலுக்கு எங்கட பணபதி மீனர் போய் அங்கே விளையாடி போட்டு வர இங்க தாலி கொடி சங்கிலி காப்பறது ஒவ்வொரு நாளும் தினம் தினம் நாங்கள் வலியை எடுத்து போ அடிக்கிறவங்களோட போய் நீங்கள் செல்ஃபியை எடுத்து போட்டு வந்திருக்கணும் அது சரி அது எல்லாம் நீங்கள் வரக்கும் முன்னமாவது சாலினி நீர் அது சொல்றதுக்கு உங்களுக்கு தயக்கங்கள் என்னென்னா உங்களுக்கு சில பேருக்கு அங்க வீடு வாசல் எல்லாம் இருக்கு சிலவுல போறது பிரச்சனையா இருக்கும் ஆனா வெளியில வந்து ஊடகத்துக்கு அது ஒரு தகவலை சொல்லுங்க இப்படி எங்கட பலவதி மக்கள் மீனவர்கள் உங்களோட மீனவர்களால் எங்களோட வளங்களை அழிக்கப்பட்டு எங்களோட பலகர்களை அழிக்கப்பட்டு எங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் அதை நிப்பாட்டும் கொண்டு அதையாவது சொல்லி போட்டு வாங்கும் நன்றி வணக்கம்